வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ஆ சுவாமி கூப்பிட்டீங்க?
ஆ கூப்பிட்டீங்க.
ஆமா.
நம்மளுடைய தாய் உங்க மாமியார் மாமனார் இருக்காங்கல்ல, அவங்க என்ன தந்த தாயா தானழைக்க அதனாக உனையழைத்த
ஐயனாரே உனையழைத்த
தந்த தாயா தானழைக்க தையலாலே உனையழைத்த
அந்த தாய தனழைக்க தையலாலே உனையழைத்த
உனையழைத்த பெண்ணே, என்னுடைய தாய் தந்தை அழைத்து எங்களுக்கு நமக்கோ குழந்தை இல்லை, பன்னிரண்டு வருஷம் ஆகி.
சுவாமி. ஆமா சுவாமி சுவாமி குந்தலா தேசத்தை பக்கத்தோடு பரிபாலித்து வரக்கூடிய குணசேகர மகாராஜ்.
ஆ ஆ
அது வாங்க
உன்னை கண்டவே எனக்கு பாட்டு வாயில் வர மாட்டேங்குது.
பாட்டு வரலையா?
பொடையூர்
ஆ
குணசேகர சாமி.
கொடையூர்.
எப்பா என்ன பேருப்பா? காசுமணி.
காசிமணி.
காசுமணி, பொடையூர்ல சேர்ந்த காசுமணி
ஆ
ஆமா ஆமா
பேர் ஒண்ணு.
அப்படியா?
ஆ
கொடையூரை சார்ந்த காசிமணியா?
ஆமா ஆ
காசி என்பவர் இந்த நாடக சபைக்கு சார்பாக ஐம்பது ரூபாய் கொடுக்க அவர் ஆண் போவனி பெண் போவனி அள்ளிகளை தாமதமாகி நீடோடி வாங்க கிருஷ்ணா பிரகத்துவான்.
ஆ ஆ
ஆமா. அதாடி கோபாலனே உன் தேவா அணைய காத்தவாரே இப்ப வா. கூடும் மலர்களெல்லாம் தேவா கொழுந்து அருமைதான்.
ஆ
எதற்காக அழைத்தன்னா, அம்மா அப்பா என்ன சொல்றாங்க, நமக்கு
ஆமா ஆ
அம்மா அப்பா
திருமணமாகி ஆ
சாமி இருங்க.
உங்களை ரெண்டு பேர்த்தையும்
ஹரீஷ் எங்க மூணு கேள்தர
ஏய் நீ போ அந்த பக்கம் போ, வித்துருவா போ, அது போ
மொளை வைக்க போறோம்.
போறவ
வித்துருவா போ,
மொளை மொளை இந்த ஊர்ல மொளை வைக்கிறாங்களா? அதெல்லாம்
வாங்கிட்டு வா.
ஒரு கிலோ மொளை என்ன விலைமா?
குந்தலா தேசத்தை தகத்தோடு பரிபாலனை தரக்கூடிய குணசேகர மகாராஜனுக்கும் குணவதி அம்மாளுக்கும் தாங்களும் தாங்கள் தம்பி ஆகிய சாந்தசேரன் தாங்கள் பெயர், தங்களுடைய தம்பி பெயர் சத்தீஸ்வரன் ஆகிய இருவரும் ஒன்றாக பிறந்தீர்கள்.
செய்து வரக்கூடிய ஆ குணாவதி ஆ ஆ ஆ சத்தியசீலன் சத்தியசீலன். ஆமா.
பிறந்தவுடனே உங்களுக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் குழந்தை இல்லை.
ஆ இல்ல நமக்கு ஆ என்ன செய்ய போறோம்?
ஆகையால் நமக்கு வயதாகிவிட்டது, நாம் இருந்து என்ன செய்ய போகிறோம் என்று உன் தந்தை தாய் இருவரும் சேர்ந்து காசி யாத்திரை செல்கிறார்கள்.
காசி ஆ ஆமா.
அப்பொழுது தாங்களை அழைத்து
ஆ ஆ
ஆ தாங்க ஐக்கோணம்.
கொடுத்துட்டு வாங்க வாங்க.
ஒரு ஆயா கேட்டுக்கிறேன்
அப்படி தாங்களுடைய தந்தையாராகப்பட்டவர் தான் தன்னுடைய மகனுக்கு மூத்த மகனாய் சாந்தசீலன் உங்களுக்கு திருமணமாகி பன்னிரண்டு ஆண்டுகள் குழந்தை இல்லை என்று வருத்தப்பட்டு விட்டார்.
ஆ ஆ ஆமா பன்னிரெண்டு ஆ ஆமா ஆ ஆ செய்ய போறோம்.
அப்பொழுது நாம் வயதாகிவிட்டது, இனி இருந்து நாம் என்ன செய்ய போகிறோம்?
ஆ
ஆகையால் நாம் கடைசியாக காசி யாத்திரை சொல்லும் என்று தெரிவித்து தாங்கள் அழைத்து பட்டாபிஷேகம் சூடி இந்த நாட்டை அரசாளு அப்படின்னு தெரிவித்து விட்டார்.
ஆ அழைத்து கூடி ராஜா செஞ்சாங்க. ஆ ஆமா ஆ ஆமா ஆ
அப்பொழுது தாங்கள் அரசவையில் இருந்தீர்கள். தனிமையில் இருக்கும்போது தன் மனைவியாகிய சற்குணவதியை பார்க்க வேண்டிய எண்ணம் தோன்றியது. அதான் தாங்கள் என்னை அழைத்தீர்கள்.
ஆமா அழைத்த பிள்ளை செய்யணுங்கய்யா.
அதற்கு காரணம் சொல்லுங்க. இப்ப என்ன நான் செய்ய வேண்டும்? ஆமா,
அடி பஞ்சனைக்கு வாரோ பாடுத்து முத்தம் தாரோ.
பஞ்சாலைக்கு வாரோ படுத்து முத்தம் தாரோ.
பஞ்சனைக்கு வாரோ படுத்து சுகம் தாரோ,
பஞ்சாலைக்கு வாரோ படுத்து முத்தம் தாரோ.
அதே கட்டிலுக்கு வாரோ
கட்டிலுக்கு வாரோ கலந்த சுகம் தாரோ.
குழந்தை இல்லைன்னு
ஆ சுவாமி, ஆ ஆ ஆ சுவாமி உட்காருங்க.
குழந்தை இல்லைன்னு ரொம்ப மன கஷ்டமா காசி யாத்திரை செஞ்சுட்டு இருக்காங்க, போயிருக்காங்க.
வெள்ளிக்கிழமை அமிர்த யோகம் கல்யாணம்.
வெள்ளிக்கிழமை அமர்த யோகம் கண்ணா.
இந்த வெள்ளிக்கிழமை அமிர்த யோகம் கல்யாணம்.
வெள்ளிக்கிழமை
அம்மாரே
காத்திருந்த.
ஏய் தப்பு விடாத மச்சான், தப்புன்னு விடாத.
எப்படி விடாத, போய் உன் ஆம்பளை இடத்துல விடு.
விஜய் அம்மா விஜய் விஜய் ஏ மூணு மணி தக்காளி உனக்கு சப்போர்ட் இருக்கு ஊர்ல.
ஏய், ஒன்னாட்ட லோன் ஒன்னாண்ட லோன் ஒன்னாண்ட லோன் மாட்டானு.
ஐயோ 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 அம்மா
உன்னை இந்த நேரத்துல யாரி அவுத்துட்டா கோயில் மாடாட்டம் நீ மட்டும் தூக்கிட்டு அலையிற.
ஊரை சுத்தி மேய்க்கா. சுவாமி பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சனையா இருப்பேன். பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சனையா இருப்பேன்.
பஞ்சனையா இருப்பேன்.
பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சனையா இருப்பேன்.
பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சனையா இருப்பேன்.
பாசமுள்ள புருஷனுக்கு பஞ்சனையா இருப்பேன். பஞ்சனையா இருப்பேன்.
நான் பஞ்சனையா இருப்பேன்.
பஞ்சனையா இருப்பேன். கேட்கும் பொழுது பாலும் பழமும் பாசத்தோடு கொடுப்பேன். கேட்கும் பொழுது பாலும் பழமும் பாசத்தோடு போது பாலும்
அவர் கேட்கும் போதும் பாலும் பழமும் பாசத்தோடு கொடுப்பேன். அவர் கேட்கும் போதும் பாலும் பழமும் பாசத்தோடு கொடுப்பேன்.
கணவனோட சொற்படிக்கு மாதா பிதா மறந்தேன்.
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 மாதா பிதா மறந்தேன்.
நான் மாதா பீதா மறந்தேன்.
நான் கைப்பிள்ளை தூக்கி கொண்டு காடு கரையை அலைந்தேன். நான் கைப்பிள்ளை தூக்கி கொண்டு காடு கரையை. சாமி, இப்ப பஞ்சலி வந்துட்டீங்க.
ஆ ஆமா தம்பி.
பஞ்சலி என்ன பண்ண போறீங்க? பன்னெண்டு வருஷமா நான் ஆட்ட ஆட்டு பாத்தீங்க, ஒரு பூச்சி இல்ல புய் இல்ல, இது பீஸ் பண்ண பல்பு மாதிரி எடுக்குது.
ஆ புளி இல்ல இருக்கும் இருக்கும் வா.
ஆமா, அப்புறம் என்ன?
ஆ குடிப்படைங்கப்பா.
ஆ
வா வா வா.
கல்யாணம் பண்ணிக்கிறியா? பவுன் வச்சிருக்கேன். பொண்ணு நிலம் தெரியும் எனக்கு.
தாள பாட்டு
பொண்ணு பொண்ணு ஏ மெத்தோடு மெத்தோடு தெரியும்.
அடேய் ஏ வாங்கடா போவோம்
மெத்தோடு மெத்தோடு தெரியா? மெத்தோடு மெத்தோடு பற்றி
அண்ணா, அட தூங்கு முஞ்சி துப்புராயா சோழ கவுண்டா.
தம்பி.
சோம்புமணி சுப்புராய சோழ கவுண்டா.
அடே தூங்கு முஞ்சி துப்புராயா சோழ கவுண்டா.
அட தூங்கு முஞ்சி சூப்பு.
நான் சொல்லுறேன், நீ கொஞ்சம் நல்லா கலண்டா.
நான் சொல்லுறத நீ
ஏய் அங்காடா போவோம் மகாராஜா கிட்ட கவுண்டா.
போவோம் மகாராஜா கிட்ட நாம எல்லாரும் வாங்கடா போவோம்.
நானே சரி, நம்ம விவசாயம் பயிர் பண்றோம்.
தம்பி. ஆமா, கம்பு சோளம் எல்லாம் வரைச்சோம்.
ஆமா வெளிச்சம்.
ஆமா.
ஆனா அண்ணா ஏ மெட்டான் மத்தான் சரியா
ஆய் தம்பி.
ஆ
இருக்கும்.
ஓ
காலம் காலத்தை புதிங்க.
ஓ
ஆ ஆ
நம்ம காடு வெட்டி முள்மாறி நீ தான் காலத்தை கொள்ளாது.
புல்மோரிக்கு எங்க கம்பு சோளம்
கம்பு சோளம்
உங்க காடு வெட்டி அங்க முள்மோரி கம்பு சோளம் அங்க நாங்க அரைச்சோம்.
அங்க கானகத்து இருக்கா வந்து
பாட்டுடா
அம்மா மோடி வெட்டி
அங்க புல்மோரிக்கு
ஐயா மோடி வெட்டி
தம்பி தம்பி
எப்படியா?
நீ போக வந்து
போ போ, நேரம் ஆகுது.
கம்பு சோளம் முத்து சோளம் எல்லாத்தையும் வந்து வாழ போன காட்டு மிருகம் வந்து
நேரத்துக்கு போகணும்.
ஆமா
பயிரெல்லாம் பூரா நாசம் பண்ணி போச்சு, அழிச்சு போச்சு.
அடிக்குதுடா அடிச்சானா சாசத்து ராஜாவில்ல அவர் குணசேகரன் குணாவதி
ஆமா அஞ்சு. ஆமா ஆமா, அவங்க காசிக்கு போயிட்டாங்க. ஆமா பின்ன
இப்ப இன்னொரு ராஜா போட்டு.
அவர் இளவரசர், அவர் மகன் முகத்த மகன் சாந்தசீலன் இப்ப பட்டத்துல அரசனா இருக்கார்.
ஆமா ஆ ஆ அந்த அம்மா பேரு சரக்குன்னு.
சர்க்குணாவதி.
ஆமா, சறுக்குனா வதி
ஆமா, சருகிட்டு வந்தாவில்லடா, சர்க்குணாவதி
நல்லா சூத்துலாம் பெருசா இருக்கு.
இருக்கு.
ஓலப்படி சாண்டிக்கிற
ஆனா இருந்தாலும்
அதுதான் கதாநாயகி இந்த
நாம சொல்லாம போக கூடாது.
ம் ஏன் தெரியுமா?
ஆமா.
ஆமா ஆமா,
நம்ம அழிக்குதுன்னா நம்ம என்ன விவசாயி பழிக்க முடியும்?
முடியாது. நம்மளால வேட்டையாட முடியாது.
முடியாது.
நம்மளால வேட்டையாடவும் முடியாது.
ஆனால் போகிறது தான் போகிறோமே. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவோம்.
ஒரு வார்த்தை ஏ
துடியான மகனை ஓடினாங்களே ஊரை விட்டு நாட்டை விட்டு சொன்னாங்களா?
ஆமா என்கிட்ட சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவார்.
ஆமாம், சொல்லிட்டு போவோம்.
அதனால ஒரு வார்த்தை சொல்லிட்டு போடுவோம். ஆ அபயாமா மகாராஜாரே, ஐயா மகாராஜரே,
அபயம் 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 மகராஜன்
அபயம் அபயம் ஐயா மகாராஜனே, ஐயா மகாராஜனே,
அபயம் அபயம் ஐயா மகாராஜரே, ஐயா மகாராஜரே,
ஆதரிக்க வேண்டும் ஐயா மகாராஜனே.
குடிமனை ஆ குடிமனைகளா, உனக்கு வந்த கூரைகள் என்னமோ?
அபயம் அபயம் மகாராஜா, அபயம் அபயம் அபயம்
குடிமனைகளா,
மகாராஜா
மகாராஜா
உனக்கு வந்த கூரைகள் என்னமோ? உனக்கு வந்த கூரைகள், உனக்கு வந்த கூரைகள் என்ன? வாலிபனும் தானறிய. அந்த கூரைகள் என்ன? வல்லவனும் தானறிய. சொல்லுவீர் பதில். குடிமனைகளா,
மகாராஜா
மகாராஜா ஐயா மகாராஜா ஐயா சாமி சாமி நீங்க இருக்கு
உங்களுக்கு என்ன குறை? ஏன் நாட்டை விட்டு போறீங்க? ஆ
தசத்தில ஐயா பொண்டாட்டி புள்ள பாடும்
எங்க பொண்டாட்டி புள்ள போடும் மோசத்திலே.
சாமி சாமி நீங்க இருக்கு தேசத்திலே, பொண்டாட்டி புள்ள போடும்
ஐயா சாமி சாமி நீங்க இருக்கு தாத்தாத்திலே எங்க பொண்டாட்டி புள்ள போடும் மோசத்திலே.
புள்ள பாடும் மோசத்தில
சாமி சாமி நீங்க இருக்கும் தேசத்திலே பொண்டாட்டி புள்ளப்படும் மோசத்திலே.
ஐயா வேட்டையாடினால் இங்கு இருப்போம், நாங்க இல்ல விட்டா வேற தேசம் ஓட்டம் பிடிப்போம்.
வேட்டையாடினால் இங்க இருப்போம், வேற தேசம்
நாங்க வேட்டையாடினால் இங்க இருப்போம், இல்ல விட்டா வேற தேசம் ஓட்டம் பிடிப்போம்.
இப்ப உங்களுக்கு என்ன குறை?
நாங்கள்
இளவரசே, அப்பா இருக்கிற வரைக்கும் இந்த நாட்டுல அழிவு அழிவு கிடையாது.
ஆ ஆ
கிடையாது
இல்ல பயிர்ல எதுவும் குறை இல்ல.
நீங்க தான் உங்களுக்கு பட்டம் கட்டுக்காங்க.
ஆமா.
இப்பொழுது காட்டில் கொடிய மிருகங்களாம் வந்து அழிக்கிறது இட பயிர் பயிர்களை.
ஆ ஆ பயிரிட முடியல.
அதனால் எங்களுக்கு
ஆ
ஆ
குடிமக்கள் குறைக்கிற மாதிரி தெரியல.
அப்படியா? இப்ப போலாமா காட்டி காட்டியாட போலாமா?
நாங்கள் வேற ஆ
ஆஹா
நீ ஏன் பயப்படுற?
மகாராஜா மகாராஜா
ஆ ஆ
பயப்படாதீங்க குடிமக்களா,
ஆனா வேட்டையாடினா இங்க இருப்போம். எங்களுக்கு
நீ ஏன் பயப்படுறீங்க?
நீங்க உங்களுக்கு வந்த குறைய என் புருஷன் சொல்லிவிட்டீங்க, என் மன்னர் சொல்லி தெரிவித்து விட்டீங்க.
ஆமா வேட்டைக்கு போறேங்கிறாரு. ஆமாமா
எந்த நாட்டுக்கு நீங்க போக வேண்டாம்.
ஆமாம்
ஆ
மக்களுடைய குறையை தீர்க்கிறது
ஆமாம், மன்னனுக்கு
மன்னனுடைய வேலை.
மன்னனுடைய கடமை.
ஆமா ஆ
மன்னனுக்கு
ஆகையால் நீங்க எந்த நாட்டுக்கு போக வேண்டாம்.
சரி.
நம்ம நாட்டிலேயே இந்த குந்தலா தேசத்திலே அமைதி அமர்ந்துங்க.
ஆ சரிங்க.
உங்களுடைய விளைநிலங்களை பாதிக்கக்கூடிய அந்த விலங்குகளை தான் என் பதியாக மன்னவர் வேட்டையாடி வருவார்.
ஆ ஆ ஆமா,
அப்படின்னு நாட்டில் போயிருங்க.
ஏங்க அம்மையாரு நல்லவங்க, சேலத்தில் அம்மா மாதிரி நல்லவங்க கட்டுக்கோங்க.
அப்படி சென்று வரோம். ஆ இருக்கட்டுமே,
எல்லா பாப்பாங்களுக்கு ராஜி.
நல்லதான் சரிங்க.
ஆ
ஆ ஆனா வேட்டைக்கு போறேன்னு சொல்றீங்க.
ஆ வேட்டையாடுவோம் வாருங்கள். அட சூரர்களே, தேவர்களே, வேட்டையாடுவோம் வாருங்கள்.
வேட்டையாடுவோம் வாரும் காட்டு தனுவை பூட்டியும். நான் வேட்டையாடுவோம் வாரும் காட்டு தனுவை பூட்டியும்.
மகாராஜா,
உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன மிருகம் இருக்கு சொல்லு. காட்டுக்கு போய் வேட்டையாடுவோம்.
சிங்கம்
ஆனை ஆனை கொண்டு போ.
நீ அதை ஆ அங்க இருக்கா?
புலி கரடி, சிங்கம் புலி கரடி சிறுத்தை யானை.
எங்க எங்க இன்னொரு பெரிய மந்திரி காணோம்.
இப்ப இங்கதான் இருக்கான், பக்கத்துல தான் இருக்கான்.
எங்க பெரிய மந்திரி?
ஆனா இப்ப மிருகமெல்லாம் எங்க பயிரை நான் செய்து போச்சு.
ஆ சாதம் பண்ணுதா?
ஆமா.
இரு மகாராஜா, ஒரு அன்பு ஒன்று ஒன்று வேட்டைக்கு போகிறோம்.
அங்க போ, தாளத்துல போ, நீ தாளத்துல போ, நீ தாளத்துல போ. ஆ ஆ போறோம்.
ஆ
இரு, கெண்டிக்கு போகிறவன், வண்டிக்கு போகிறவன்,
ஆ ஆ
ஆமா
இவ்வளோ வந்தாதே மேலே.
ஓ ஆ எங்க போனாலும் பொண்டாட்டி சொல்லிட்டு போகணுங்கிற.
அதனால் இப்போ வேட்டைக்கு போகிறோம். உங்கள் வீட்டில் போயிட்டு
அது மட்டும் இல்ல, அது மட்டும் இல்ல, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஆ
உங்கள் அப்பா என்ன சொன்னார்?
என்ன சொல்லிட்டு போனாரு?
ஆ
என்ன சொல்லிட்டு போனார்? நாட்டை பத்திரமா பார்த்துக்கணும், பாதுகாப்போட கணவன் மனைவிலாம் நீங்களாம் ஒற்றுமையாக இருக்கணும்.
பத்திரமா பார்த்துக்கணும். ஆமா, தம்பியை கூப்பிடணும்.
வேட்டைக்கு போறாங்கிற என்ன வண்டிக்கு போனோம், கெண்டிக்கு போனோம், வந்தது நிலைமை.
ஆ ஆ ஆ
தான் புருஷன் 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 பொண்டாட்டி இருந்தாங்களே, ஒத்தா குடும்பம் சன்னியாசம், நல்ல குடும்பம்.
ஆமாம், ஒற்றுமை. உபாட்டி சன்னியாசம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
ஆமா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க.
கோடி மென்மை.
அப்படி இருக்கும்போது நீ சொல்ற என் மக்கு சண்டை நிக்காத, பொண்டாட்டி சொல்லிட்டு போ, உன் தம்பி சத்தியத்தை வீட்டுக்கானே படிக்கிற வயசுல நான் பாக்குற யாரு சொல்ற நஞ்சு தின்னார சொல்லி எடுத்து சொல்றாங்க மன்னனுக்கு.
ஆ ஆ அம்மாட்ட சொல்லணுமா?
ஓ போடு அப்படின்னா ஓ ஏங்க அந்த அம்மா சொல்கிறது ஐடியா தான் இருக்கு.
சரி, இப்ப என்ன? ஆ அந்த அம்மாட்ட சொல்லியாச்சே. இப்போ ஆ ஆ ஆ ஆ ஒரு வார்த்தை.
இரு, அவங்க என்ன சொல்கிறாங்க, வேட்டைக்கு போகல, தம்பியை கூப்பிட்டு பார்த்துக்கிடா, நான் நாட்டை விட்டு வேட்டைக்கு போகிறேன், பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கணும் சொல்கிறேன்.
ஆ ஆ சரி, நான் சொல்லு. அப்படியா? சரி, தவ கட்டி
நான் போங்க கேளுங்க ஜபார்களே, இப்படியா தானே.
ஆ ஆ
ஆனால் சாந்தசீலன் ரெடி ஆச்சு, அவர் ரெடி ஆச்சு. அப்பொழுது வேட்டைக்கு போய் வேட்டைக்கு
நாட்டை அழிக்க அப்போது குடிமக்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டிய மன்னனுடைய கடமை.
ஆமாம்
ஆகையால் மக்களின் சொற்படிக்கு மன்னர் வேட்டையாட செல்கிறார்.
ஆ ஆமாம்
அப்பொழுது தன்னுடைய தம்பியாகிய சத்திய
சாந்த சத்தியசீலன் அழைத்து
சத்தியசீலனை அழைத்து
சத்தியசீலன் அழைத்து சில விஷயங்கள் தெரி தெரிவிக்க போறார். அதிலிருந்து கதை தொடரும்.
ஆமாம்
சத்தியசீலன் தர்பார்.
சத்தியசீலன் வந்திருப்பான்.
முத்தத்தரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி தரவர முத்த கொடிருப்பி துவர எனவாது.
ஆ
முக்கப்பட மக்கு திருதியில் முக்கப்பட மக்கு திருதியில் முற்பட்டது கத்தி திருவர் முற்பட்டது மத்திகள் துமர நடிப்ப. பத்து தர தத்தை கரைகொடு பத்து தர தத்தை கரைகொடு ஒற்றை கிரி மற்ற பொழுதொரு பட்டப்பகல் வட்ட திகிரி
விட்ட போறங்குது.
கதிர்காமத்திரு சரவண பவ கந்த வேதருள்ளது பயணி மகள் சென்ற வேதருள்ளது. கதிர்காமத்திரு சரவண பவ கந்த வேதருள்ளது பயணி மகள் சென்ற வேதருள்ளது. துஷ்டனை பொது காணலாம், அருணாசலம் அருணாசனுக்கு அருவாளலாம் துதித்தவேல் தார்காசுரனை வடித்தவேல் தந்தைக்கு உதவி செய்யவேல் சக்திவேல் முக்திவேல் அதுக்கு துதித்து விதித்து வருவாய் கதிர்காமத்தில்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். உன்னை பார்க்கும் போதே பாவமா தான் இருக்குது, பார்க்கும் போதே பாவமாகுது.
ஏன்னா ஏங்க சார் வணக்கம் சார்.
அடிக்கல அடிக்கல அடிக்கல. வணக்கம் வணக்கம். கார் உள்ளவரை, கடல் வீர் உள்ளவரை உள்ளவரை.
இந்த மன்மோகன் சாமி முன்னால் சொல்கிறேன். ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எங்கள் ஊரில் சித்திரை சண்டைக்கு மர வேலைக்கெல்லாம் பழகிட்டாங்க.
ஆமா.
நான் அண்டியூர் கூத்து போக போகிறேன் சார். அன்னைக்கு சும்மா இருந்து கட்டையாரம் பூச்சி விட்டாங்க. அதுலேருந்து உங்களாட்டம் ஆசிரியர்கிட்ட காது வச்சு கற்றுக்கினேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
எல்லா இடத்தையும் ஆடி பார்த்துட்டு இதெல்லாம் அருள் பில்லு சார் தான்ப்பா.
ஆஹா, என்னங்களே, கல்வி எல்லாருக்கிட்டும் இருக்காது. அந்த கல்விக்கு உரிமை தகுதி எவனோ அவனிடத்துல இருக்கும்.
ஆமா சார், உண்மையில நான் ஒரு நாள் கொஞ்சம் பண்ணி ஒரு நிமிஷம் இப்படி எடுத்துட்டா உங்க லைன்ல அதிகமா இருக்கான்.
போகட்டும். இந்த ஆ ஆ கேள். ஆ ஆமா.
எங்க வெளி தடாறு தகரம் புதூர் அம்மியா வரஞ்சி மியா வர ஏலவடி போத்தப்பாடி கல்யாணத்தை மூணத்தோல் நடுநூறு பள்ளக்காடு சாத்தப்பாடு சதாத்தூர் தென்குமரம் வடகுமரம் மணிவீந்தான் புதூர் கல்லுக்கட்டு வானவரம் கீத்தக்கோள் மேலத்துக்குள் ஆத்தூர் கோட்டை ஆயர்பாடி ஆலங்குட்டை சென்னிமலை காட்டுப்பட்டு ஆயர்பாடி.
ம் ஆ
ஊட்டியே அதால போதான்னு பார்த்தேன்.
இப்படி அங்கே வீ கொட்டு அந்த தான்.
ஆ
இது நெய்வேலி வலிக்கும் ஆடாயிரம் நெய்வேலி செடி மாநகர் தாண்டாங்க போ.
இந்த பக்கத்துல நீ ஒரு ஆள் பேர் போனாலும் எங்க பக்கத்துல கரடசுரு.
ஆமாம், கடு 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 ஆமாம், கடைசி கடைசி அவன் நல்ல.
கரடசுரு நடேசன். ஆமா,
அப்புறம் தேவதிரு மணிக்கட்டில் ஒருத்தன் வந்தார்.
அங்க ஒரு கட்டிக்காரங்க.
ஆமாம், அப்புறம் அண்ணாமலை, வேளாந்திர அண்ணாமலை, இதான் வேளாந்திர அண்ணாமலை பயனே வரல, இதை ததிகடுத்து போட்டு வந்தார்.
ஆ வேளாந்தூர் அண்ணாமலை. ஆ ஆமா ஆமா.
ஆனால் இடம் பெருஞ்சிர பற்றி ஆடுற ஒருத்தர் அம்மா கூத்து குதிக்கிறான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல.
ஆ
அப்படி ஆடுங்க மன்னிப்பவர்.
ஆ சரி போகட்டும். ஏதோ இந்த வயசுக்கு நீ ஆடுறிய, அதை பாராட்ட வேண்டிய விஷயம்.
சரி,
போகட்டும். எப்பா, அறம் என்பது
அறம் என்பது தர்மம்.
தர்மத்துக்குரியவன் தர்மன்.
சரி, ஆமாம் ஆமாம்.
அடுத்தது ஆவண்ணா. ஆண்மையில் சிறந்தவர் பரசுராமர்.
ஈனா
இன்பத்தை வெறுத்தவர் பீஷ்மர்.
என்ன
ஈகையில் சிறந்தவன் கண்ணன். ஈகையில் சிறந்தவன் கர்ணன்.
பூனா கர்ணன், பூனா
ஆமா. அடுத்தது ஊனா. உண்மையை சொல்பவன் ஹரிச்சந்திரன். அடுத்தது ஊனா.
பூவண்ணா
ஊக்கமுள்ளவன் துருவன்.
திருமன் விஜயன் விஜயன் சேத்தன் ராமன் வசிஷ்டர் ராமன்
ஏழில் சிறந்தவன் விஜயன். ஏழில் சிறந்தவன் குசேலன். ஐயமிட்டு உண்மன் செருதொண்டன். ஒழுக்கத்தில் சிறந்தவன் ராமன். ஓதி உணர்ந்தவர் வதிஷ்டர். அடுத்தது அவை. அகில உலகத்துக்கும் சிறந்தது அவை.
கவி கவி அவர்தான் பொருள்.
அதை பக்குவமோடு இருந்து பதிவோடு இருந்த காரணத்தினால் என் அன்போடு வணங்கி திரு செய்த காரணத்தினால் நான் யார், யாருக்கு சுதன், யாருக்கு தம்பி, ஏதாகில விளக்கம்.
ஆமாம் ஆமாம். இருந்தாலும் இனிமேல் அந்த ஏரியாவுக்கு நீ இருக்கணும், நான் இந்த ஏரியாவுக்கு பார்க்க எடுத்து போடுறேன். இன்னைக்கு இது கீழே பரம்பரை பயணம் இருக்குல்ல, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
ஆமா ஆமா. ஆ சரி.
உனக்கு ஒன்று தெரியும், எனக்கு ஒன்று தெரியும், ஒருத்தருக்கு தெரியாமல் இருக்கும், தெரிஞ்சிருக்கும்.
ஆமா தெரிஞ்சிருக்கேன். இந்த அஞ்சு வேலை சரியா இருக்குதா?
இப்படியா இருக்காது.
ஆமா.
ஒரு அதான் அந்த அஞ்சு பேர்லாம் நான் தான் பெரியவனு தான்.
ம் ஆமா.
எது இந்த சின்ன.
இது.